ஏகப்பட்ட முதலீடு இருக்கு சைனாவால இந்த vinfast கம்பெனில. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல vinfast-க்கு மிக மிக முக்கியமான முதலீடு செய்து அதற்கான பொருட்கள் எல்லாத்தையுமே மேனுஃபேக்சர் செஞ்சு உற்பத்தி செஞ்சு காரை அசம்பிள் பண்றதுக்கான மிக மிக முக்கியமான ஒரு சைனீஸ் கம்பெனி எந்த கம்பெனி அப்படின்னு பாத்தீங்கன்னா டைசோ ஜிங் சாவோலி மோல்டிங் கம்பெனி லிமிடெட். இது ரொம்ப நீளமா இருக்கு இல்லையா, ஜிங் சாவோலி அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இதுதான் அந்த கம்பெனி. இது சைனால இருக்கு. இது சைனால எங்க இருக்குங்கிறத இடத்தையும் நான் சொல்றேன். ஷேஜியாங் அப்படிங்கிற இடத்துல சைனால இருக்கு. இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த vinfast கம்பெனியை வியட்நாம்ல ஆரம்பிச்சிருக்கு. இந்த vinfast-க்குன்னு சில ஆஃபீஸு, ஷோரூமு, சில யூனிட்டு எல்லாமே ஷாங்காய் போன்ற நகரங்கள்ல சைனாலையும் இருக்கு. இந்த ஜிங் சாவோலி இருக்கு இல்லைங்களா, இவங்க என்னென்னலாம் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா A to Z production line, அதாவது கதவு, அது உள்ள இருக்கிற கண்ணாடியை ஏத்துறது, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, டோர் பேனல், அது கம்ப்ளீட் சிஸ்டம். அந்த ப்ரொடக்ஷன் லைன் ஃபுல்லும் இந்த ஜிங் சாவோலி கம்பெனி தான் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா சிஸ்டம் சொல்யூஷன் அப்படி இந்த என்டையர் கார் சிஸ்டம்ல அது வந்து சாஃப்ட்வேர் சிஸ்டமோ ஹார்ட்வேர் சிஸ்டமோ அதற்கான சொல்யூஷன்ஸ் எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. எக்யூப்மெண்ட் பேனலிங் அண்ட் பிளானிங், எந்தெந்த எக்யூப்மெண்ட் எந்தெந்த மாதிரி இருக்கணும், பல எக்யூப்மெண்ட் இருக்கும். டயர் ஃபிக்ஸ் பண்றது, வீல் ஃபிக்ஸ் பண்றது, எல்லாம் நிறைய டூலிங் இருக்கும். இது எல்லாம் நீங்க பாத்தீங்க எதுவுமே பாக்கி இல்லை அப்படின்னு தோணும். சேசிஸ் எல்லாமே இவங்க பண்றாங்க. கியர் சிஸ்டம் எல்லாமே இது. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ஜிங் சாவோலி இருக்குங்களா, இந்த கம்பெனி இன்ஜெக்ஷன் மோல்டிங் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் செஞ்சு இந்த பார்ட்ஸ் எல்லாமும் அவங்களே மேனுஃபேக்சர் செஞ்சு vinfast-க்கு Supply பண்ணிடுறாங்க.